E T Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மளோட நேயர்கள் நிறைய பேர் நம்ம கொஸ்டின்ஸில் கேட்டிருக்காங்க, சார் என்ன சார் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னாலே பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுனால சொல்லியிருக்கீங்க. ஸோ அப்படி கேட்குறாங்க. ஸோ அப்படி இருக்கிற சினாரியோவில் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று திங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இப்போ என்னென்னா, நிறைய பேர் திங்க் பண்ணுறது என்ன அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னாலே ஒரு பெரிய அமௌண்ட்டு, அது ஒரு அது வந்து அதை அதை பற்றி நினைக்கும் போதே அது வந்து லாங் டேர்ம் ப்ராசஸ் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. ஸோ சிம்பிளிஃபை, இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டே வந்து சிம்பிளிஃபை பண்ணுறோம். ஸோ பேக்வேர்ட் கால்குலேஷனில் போகிறோம். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தனி மனிதர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நூறு ரூபாய் சேமிக்கிறாரு அப்படின்னா அவரால் தன்னோட லைஃப்பில் ஏதாவது ஃபினான்ஷியல் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த டிஸ்கஷன். இதில் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நூறு ரூபாயில் ஒருத்தருக்கு என்ன செலவு இருக்கலாம் அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வெளியில் போய் சாப்பிட்றாரு அப்படின்னா ஒரு ஒரு பாஷ் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும். இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் போய் ஒரு பானிபூரி சாப்பிட்றாங்க அப்படின்னா that will cost hundred rupees. இல்லை ஒரு கஃபேல போய் ஒரு பிரெட் ஆம்லெட் ஒரு காஃபி சாப்பிட்றாங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இந்த மாதிரியான ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு எக்ஸ்பென்சஸ்னு இருக்குது. ஒரு வீட்டில் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எப்படி ஆகுது அப்படின்னா, ஒன் டே வெஜிடபிள் காஸ்ட், இல்லை மார்னிங் வந்து ஒரு பிரெட்டு, எக்கு, மில்க், இது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இந்த மாதிரியான ஹண்ட்ரட் ருபீஸ்க்கான எக்ஸ்பென்சஸ் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ணி சொன்னேன். ஸோ இந்த ஹண்ட்ரட் ருபீஸை நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது மூலமாக நீங்கள் என்ன அச்சீவ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஹண்ட்ரட் ருபீஸுங்கிறது சின்ன அமௌண்ட்டு, எல்லாரும் சொல்கிறது தான். அந்த காலத்தில் சிறு துளி பெருவெள்ளம். ஸோ சின்ன சின்ன சேவிங்ஸ் தான் உங்களுக்கு ஒரு பெரிய கார்பஸை வந்து உருவாக்கி தரப்போகுது. ஸோ இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் சேவிங்ஸ் வந்து நீங்கள் எப்படி இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. நீங்கள் வந்து மந்த் எண்டில் வந்து மொத்தமாக த்ரீ தௌசண்ட் ருபீஸ் எஸ்ஐபியாகவும் போடலாம். இல்லை சார் நான் அதிலலாம் இல்லை, எனக்கு டெய்லியாக என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் வேணும் அப்படின்னா ஈவன் டெய்லி எஸ்ஐபி கான்செப்ட் இருக்குது. ஸோ ஹண்ட்ரட் ருபீஸை நீங்கள் டெய்லி எஸ்ஐபியில் போடலாம். இல்லை சார் நான் வீக்லி வீக்லி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸை வீக்லியாக போடுறீங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வீக்லி எஸ்ஐபி போடலாம். ஸோ இந்த மூலமாக என்னத்தை அச்சீவ் பண்ண போறாரு அப்படிங்கிறத தான் ஃபர்தராக சொல்ல போகிறது. ஸோ ஒருத்தர் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா ஒரு வருஷ ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுவார். ஒரு வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுவார். அதுவே தொடர்ந்து ஒரு பத்து வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்றாரு அப்படின்னா அவர் இன்வெஸ்ட் பண்ற தொகை வந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய். இந்த மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயை அந்த ஃபண்ட் வந்து ஒரு டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்டா இருக்கு அப்படின்னா ஆவரேஜா பதிமூணு பர்சன்டேஜ் காம்பவுண்டிங் ரிட்டர்ன்ஸ்ல டென் இயர்ஸ் கழிச்சு அவருக்கு கிடைக்க போற தொகை அப்படி அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ரூபாய் இருக்கும். ஏன்னா எதனால இதை சொல்றோம் அப்படின்னா, நிறைய பேர் சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயே தன்னோட ஃபண்ட்ஸை வச்சிருப்பாங்க. இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல இருக்கிறதுங்கிறது நியர் வேஸ்ட், ரெண்டரை பர்சன்டேஜ் தான் கிடைக்கும். உங்களோட எமர்ஜென்சி ஃபண்ட்ஸ் எல்லாம் நீங்க பண்ணிட்டீங்க, ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா எக்ஸஸா உங்க அக்கௌண்ட்ல சேவிங்ஸ் ஃபண்ட்ஸ்ல இருக்கிற அக்கௌண்ட்டை தாராளமாக நீங்க இதில் பார்க் பண்ணலாம். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு யார் ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபா இருபத்தஞ்சாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்க, முப்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்க. ப்ரோகாஸ்டினேஷன் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம், தள்ளி போடுதல். இன்வெஸ்ட்மெண்ட்டை நிறைய பேர் தள்ளி போடுறாங்க.
அப்படி தள்ளி போடாமல் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸை இமீடியட்டாக டிசைட் பண்ணி you can start in mutual ஃபண்ட்ஸில், எஸ்ஐபியில். இன்னொரு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எம்எஃப்ல நீங்கள் டைமே பார்க்க வேண்டியதில்லை. All days are good days, because நீங்கள் வந்து மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கங்களில் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க. டெய்லி எஸ்ஐபி போகிறீங்க அப்படின்னா டெய்லி மார்க்கெட் வேல்யூக்கு உங்களுக்கு ஃபண்ட் அலோகேட் ஆக போகுது. So there are funds which is available for hundred rupees, there are funds available for five hundred rupees and there are funds available for thousand rupees. So நீங்கள் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபண்ட்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா வீக்லி எஸ்ஐபியாக போங்க. இல்லை மந்த்லியே தான் என்னால் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக த்ரீ தௌசண்ட் ருபீஸை மந்த்லி எஸ்ஐபியில் போங்க. ஸோ இந்த மாதிரியான மோடில் நீங்கள் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஒரு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா will become seven lakhs rupees. இதுலேயே இன்னொரு அட்வான்டேஜ் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் வருஷா வருஷம் அந்த ஃபண்டை ஸ்டெப் அப் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு பத்து பர்சன்டேஜ் ஸ்டெப் அப் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக பத்து வருஷத்தில், அதாவது மொதல் வருஷம் மூவாயிரம் ரூபா, அடுத்த வருஷம் வந்து அதுவே வந்து மூவாயிரத்தி முந்நூறுரூவா, அதுக்கு அடுத்த வருஷம் வந்து இன்னொரு டென் பர்சன்டேஜ் ஸ்டெப் அப் பண்ணுறீங்க. ஸோ இப்படி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வரீங்க அப்படின்னா நீங்கள் பத்து வருஷம் கழிச்சு இன்வெஸ்ட் பண்ணியிருக்க தொகை வந்து அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. ஆனால் தேர்ட்டீன் பர்சன்டேஜ் காம்பவுண்டடில் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற தொகை வந்து பத்தரை லட்ச ரூபா. ஸோ இந்த ஒன் மில்லியன் ஆறுது, அதாவது பத்து லட்ச ரூபா ஒருத்தர் எப்போ அட்டைன் பண்ணலாம் அப்படின்னா பத்து வருஷத்தில் தாராளமாக மூவாயிரம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டெப் அப் பத்து பர்சன்டேஜ் பண்ணி ஆகலாம். ஸோ இது ஒரு ஈஸியான கோல் ஒரு பத்து லட்சத்துக்கு அடையிறதுக்கு ஒரு சாதாரண இண்டிவிஜுவலால. நிறைய பேர் கேட்பாங்க, சார் இதுலேருந்து நான் என்னோட கோலை எப்படி அச்சீவ் பண்ண போறேன் அப்படின்னு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு சினாரியோவுக்கு உங்களுக்கு ஒரு ஜீரோ இயர்ஸில் ஆரம்பிக்கிறீங்க, உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு, என்னால் சேவிங்ஸ் பண்ண முடியல சார், நான் ஒரு மூவாயிரம் ரூபா சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி ஒரு நூறுரூவா கான்செப்டில் மூவாயிரம் ரூபா சேவ் பண்ணுறீங்க, பத்து வருஷத்துக்கு சேவ் பண்ணுறீங்க. ஓகே, தொடர்ந்து இதே மாதிரி சிம்பிள் எஸ்ஐபியில். ஸோ அது என்ன ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த ஏழு லட்ச ரூபாயை மூவாயிரம் ரூபா தொடர்ந்து ஒரு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கட்டி அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட் பத்து வருஷம் கழிச்சு ஏழு லட்ச ரூபாய் ஆயிருது. அந்த ஏழு லட்சத்தை நீங்கள் லம்சமாக அப்படியே விட்டுறீங்க கிட்டத்தட்ட அடுத்த ஒரு ஏழு வருஷத்துக்கு. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு குழந்தை ஜீரோ இயர்ஸில் பிறக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த பதினேழாவது வயசுல அந்த குழந்தைக்குன்னு ஒரு கார்பஸ் தேவைப்படும் காலேஜ் எஜுகேஷன்ஸ்க்குன்னு. ஸோ இந்த ஏழு லட்ச ரூபாங்கிறது கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்டேஜ் காம்பவுண்டட்ல கிட்டத்தட்ட பதினேழு லட்ச ரூபாயா க்ரோ ஆயிரும். ஸோ அன்னைக்கு இருக்கிற சினாரியோவில் ஒரு ப்ரொஃபஷனல் காலேஜில் உங்கள் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு இந்த பதினேழு லட்ச ரூபா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஈவன் தோ இந்த நூறு ரூபாங்கிறது சிறு தொகையாக இருந்தாலும் அதை டைம் பார்க்காம அதுக்காக ப்ரோகாஸ்டினேட் பண்ணாமல் அதை தள்ளி போடாமல் உடனே ஸ்டா இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த நூறு ரூபாயை இன்னிலேருந்து சேமிக்கிறதுக்குன்னு முன்படுவீங்கன்னு நம்புகிறோம். ஸோ இதை பற்றின கொரிஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அதை பற்றியான ஆன்சர்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்கலாம். Thank you.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.